சாளக்கிராமம்னு ஒரு க்ஷேத்திரம். இன்றளவும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல சாளக்கிராம திருவாராதனம்னு உண்டு. பெருமாள் சாளக்கிராமமா தான் இருக்கார். இப்பெல்லாம் நம்ம வீட்டுல போட்டோ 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 போட்டோவா வச்சிருக்கோம். சில பேருடைய பெருமாள் சன்னதிக்கு போனா அது மந்திரவாதி குகையா அல்லது சுவாமி சன்னதியானே தெரியாது, அவ்வளவு போட்டோ. கிடைக்கிறவாள்லாம் கிடைக்கிற போட்டோ. இப்போ கல்யாணத்துக்கு போனா அவாவா ஒரு போட்டோ கேலண்டர் கொடுத்துட்றா. எல்லா போட்டோ என்ன தூக்கியும் போட முடியாது, வச்சுக்கவும் முடியாது, அந்த ஒரு கஷ்டம். யோசிச்சு பாருங்க, நூத்தி ஐம்பது இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் கிட்ட முதல்ல இந்த மாதிரி போட்டோ இருந்ததா? கிடைச்சுட்டு இருந்ததா? முதல்ல பிரிண்டிங் ப்ரெஸ் இருந்ததா? ஒன்றும் இருக்காது. வீட்டுல வெறும் ஒரு சின்ன கோவிலாழ்வார், அதுல சாளக்கிராமம் இருக்கும், திருவாராதனம் பண்ணுவா, அவ்வளவுதான். சுவத்துல அந்த சின்ன செங்கல் வழியா வச்சு ஒரு கருடனை ஆவிர்பாவம் பண்ணுவா, ரெண்டு விளக்கு ஏத்துவா, அவ்வளவுதான். சிம்பிளிசிட்டி தான் நம்ம பெரியோர்களுக்கு இருந்தது. நம்ம இப்ப பார்த்தோம்னா வெறும் நம்ம குளியல் அறையில மட்டும் பெருமாள் போட்டோ இல்லை, பாக்கி எல்லா இடத்துலையும் படுத்துக்கிற இடத்துல, கால் நீட்டிக்கிற இடத்துல, இந்த பக்கத்துல பெருமாள் போட்டோ, அந்த பக்கத்துல பெருமாள், தலகாணி கீழே பெருமாள் போட்டோ, எந்த இடத்துல பெருமாள் போட்டோ இல்லைன்னே தெரியல, அவ்வளவு போட்டோக்கள் இருக்கு.